வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம் இன்னை பார்க்க போகிற தலைப்பு 9ஆம் பாவகத்தை பற்றியும் இதனுடைய தன்மை கொண்ட அதிகாரம் கொண்ட தந்தையை பற்றியும். ஜோதிடத்தில் இன்னைக்கு 9ஆம் பாவகம் அப்படின்னா தந்தையை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஏகதேசம் எல்லாத்துக்கும் இன்றைக்கி தெரிஞ்சிருக்கும். இதில் இன்னும் ரெண்டு முக்கியமான இடம் இருக்குது. 9, 5, 1. இந்த 1, 5, 9 இடம் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது எவ்வளவு தூரத்துக்கு வலிமையாக இருக்குதோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த அவருடைய வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி சொல்லுவாங்க. இப்போது நம்ம ஒவ்வொரு பாகமுமாக எப்படி இந்த ஒவ்வொரு பாவகமும் ஒவ்வொரு இடமும் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருந்தால் வலிமையாக இருக்கும், ஏன் இந்த 9ஆம் பாவத்தை பற்றி மட்டும் தந்தைக்கு ஏன் எடுக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம். பழைய மூல நூல்களில் தந்தையை பற்றியும் இந்த 9ஆம் பாவகத்தை பற்றியும் மிக தெளிவாக நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. இதில் எவ்வளவு தூரத்துக்கு விஞ்ஞானம் கலந்துருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்த்துக்கலாம். தந்தை ஒருவருடைய பிறப்புக்கு காரணமாக அமைகிறது ஏன் அப்படிங்கிறதும் இதில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும். சில தெரியாத விஷயங்கள் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம், சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த 9ஆம் வீட்டை பற்றிய ஒரு சிறப்பு செய்தியை இந்த சமயத்தில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக காலபுருஷ தத்துவ பிரகாரம் 9ஆம் வீடு அப்படிங்கிறது தனுசு ராசியை குறிக்கும். இதனுடைய அதிபதி பிரகஸ்பதினு உங்களுக்கு தெரியும், அவர் குரு. தனுசு அப்படிங்கிறது அக்னி ராசியை குறிக்கும். இந்த பிருகத் அக்னி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு பேர் வந்து பிருகத் அக்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் குருவால் சுட்டி காட்டப்படுது. இது 9ஆம் பாவகத்துக்கு சம்மந்தப்படுறதுனால இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜாதகத்தில் திரிகோண வீடுன்னு சொல்லுவோம், 1, 5, 9. இந்த வீடு 1வது வீடு லக்னம் அப்படிங்கிறது பிரம்மதேவன் இருக்கக்கூடிய இடம். 5ஆம் இடத்துல சிவன் இருப்பார். 9ஆம் இடத்துல விஷ்ணு வந்து வசிப்பார். இந்த 1ஆம் பாவகம் அப்படிங்கிறது பிறப்பை குறிக்கக்கூடியது, இது நம்ம. 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது செல்வ செழிப்பு, இதை குறிக்கக்கூடியது. 9ஆம் பாவகம் அப்படிங்கிறது தர்மத்தை குறிக்கக்கூடியது. இந்த 9ஆம் பாவகத்தில் வசிக்கக்கூடிய விஷ்ணு ஜாதகருடைய தகுதிக்கேற்ப தர்மத்தை அளிக்கக்கூடிய அதிகாரத்தை பெறுறார். அதாவது நிலைநிறுத்துவார்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி. அதனால தான் தர்மம், பாக்கியம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே 9ஆம் பாவத்துக்குள்ளே தான் வந்துடுது.
இங்கு வசிக்கக்கூடிய விஷ்ணு அவரே ஜாதகருக்கு வந்து பிறப்பையும் தந்துடுறார். அங்கிருந்து தான் அவர் உருவாகிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரகஸ்பதியே ஜாதகருடைய தன்மையை குறிக்கக்கூடியவராக வருவார். ஏன்னா அவருக்கு உண்டான குணாம்சம் சாந்தம், அழகு, கருணை ஆகிய தெய்வீக குணங்களை கொண்டு அவர் விளங்குவார்னு சொல்லுவாங்க. எனவே ஜாதகருடைய பாக்கியம், அதிர்ஷ்டம், தர்மம் இவற்றுக்கு முக்கியமாக காரணமாக விளங்குறது குரு பகவான் தான். அதனோட ஒளிக்கதிர் தான். குரு தெய்வத்தை குறிப்பவர், நம்மளோட உயிரை குறிப்பவர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சூரியன் அப்படிங்கிறவர் உயிரை தருபவர். நம்மளுடைய முற்பிறவி செயல்களில் இருந்து கர்மா அடிப்படையிலேயே இறைவன் நம்ம வந்து படைக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம பிறக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னாடி முன்னோர்கள் செஞ்ச கர்ம வினைப்படி தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவரே அருகிலிருந்து ஒவ்வொரு பிறப்பையும் உருவாக்க இயலாது இல்லையா? அப்படிங்கிறதுனால இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுள் வந்து இத்தனை கோடி மக்களை படைச்சிருக்க முடியாது. அதுக்கு பதிலாக தந்தையை படைத்து அவரையே பிறப்பு தரும் கடவுளாக்குறார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு புரியுது இல்லையா? பிறப்புடைய பொறுப்பு தந்தைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்குது. அப்போ கடவுளுக்கு சமமானவர்னு அப்படின்னு சொல்லலாம். படைக்கும் நேரத்தில் அவர் தான் கடவுள். இப்படி கடவுளுடைய அம்சமாக இருப்பதுங்கிறதுனால இந்த 9ஆம் பாவகம் தந்தையோடைய தொடர்புடையது அப்படின்னு ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். முன்னோர்கள் நம்மளுக்கு அப்படித்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. கடவுளும் தந்தையும் ஒன்று. காரணம் ஏன் அப்படின்னாக்கா அவரே படைப்புக்கு உண்டான அதிகாரி ஆகிறார் அப்படின்னு சொல்லி. தாயை பற்றி இன்னொரு இதில் பார்க்கலாம். இப்போ தந்தையை பட்டும் தாயும் வேணும். அது நம்மளுக்கு அந்த சிவன் அப்படிங்கிற ரெண்டு சரீரம் கொண்டவர் இல்லையா? அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லுவாங்க. இது போல் இது தந்தையை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம விளக்கலாம். இப்போது தந்தையை பற்றி மட்டும். பிறப்பு எடுக்க வேண்டிய ஒரு ஆத்மா தந்தையோடைய மூலாதார சக்கரத்தில் தான் இருக்குது. மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது நம்மளுடைய முதுகெலும்போடைய கீழ்ப்பகுதியில் இருக்கும். இப்போது பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஆத்மா மூலாதார சக்கரத்தில் வாழத் தொடங்கக்கூடிய முறையை தெளிவாக விளக்கியிருப்பாங்க. ஆத்மா மலையாக பூமியை அடைகிறது. பின்னாடி மரத்தின் வழியே கனிகளை சேர்கிறது. அக்னியை புசிப்பவர்கள் உடலில் புகுந்து மூலாதார சக்கரத்தை அடைந்து அங்கேயே வசிக்க தொடங்குகிறது. கடவுள் எப்போது அந்த ஆன்மா குழந்தையாக வடிவெடுக்க வேண்டுமென நிர்ணயித்துள்ளாரோ அந்த காலம் வரை ஆத்மாவின் இருப்பிடம் மூலாதார சக்கரமே அப்படின்னு பழைய நூல்களில் நம்மளுக்கு தெளிவாக விளக்கியிருக்காங்க.
எப்படி விளக்கியிருக்காங்க அப்படிங்கன்னா, இதைய நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி தெளிவாக சொல்லியிருப்பார். மூலாதார சக்கரத்தில் அந்த முன்ஜென்ம கர்மா, தன்னுடைய தாய் தந்தையுடைய கர்மா, தாத்தா பாட்டியுடைய கர்மா, இது எல்லாமே அந்த மூலாதாரத்தில் அடங்கியிருக்கும். அது மட்டுமல்லாமல் ஓரறிவு ஜீவராசியிலிருந்து ஐந்தறிவு ஜீவராசி வரைக்கும் உள்ள குணாம்சம் அந்த மூலாதார சக்கரத்துக்குள்ளேயே அடங்கியிருக்கும் அப்படின்னு தெளிவாக விளக்கியிருக்காங்க. இதை பற்றி இன்னொரு வீடியோ அடுத்தது போடலாம். அவர் சொன்ன அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த ஜாதகத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக தனியாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சரி, இப்போது இந்த மூலாதார சக்கரத்துடைய தேவதை அப்படிங்கிறது மகா கணபதி. நீங்கள் ஔவையார் பிராட்டி சொன்ன போட்டிருக்கிறத பார்த்துக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை பாடலாக கேட்டிருக்கலாம். மூலாதாரத்தில் மூன்றெழு கனலை அப்படின்னு சொல்லி விநாயகருடைய அகவலில் வரும், ஔவையார் சொல்லியிருப்பாங்க. விநாயகர் அப்படிங்கிறது கேதுவுடைய தேவதை. கேதுவுடைய காரகங்கள் இருக்குது இல்லையா, அதில் ஒன்று தான் வால் பகுதியை குறிக்கக்கூடியது. இதுதான் விநாயகருடைய தன்மை, விநாயகருக்கு இருக்கக்கூடிய அந்த தும்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். இப்போ மனிதனுடைய வால் பகுதி நாளடைவில் சுருங்கி முதுகெலும்பு ஆகியது. எனவே ஒருவர் தந்தையாகும் தகுதியை காண கேதுவைத்தான் ஜாதகத்தில் பார்க்கணும். கேதுவின் அடையாளமாகிய மஞ்சள் சதுரம் சொல்லுவோம். இதோட குறியீடு வந்து மஞ்சள் சதுரம், இதை தான் குறிக்கும். மஞ்சள் சதுரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மூலாதாரத்தில் நம்ம எப்படி அந்த இருப்பிடம் அமைஞ்சிருக்குதோ அதை குறிக்கக்கூடியதாகவே சொல்லியிருப்பாங்க. இப்போது உயிரை தரக்கூடியவன் சூரியன், அவனே ஆத்மகாரகன்னு சொல்கிறோம், அவனே பிதுர்காரகன்னு சொல்கிறோம். இந்த சூரியன் மேசராசிக்குள்ள கேதோட நட்சத்திரத்தில் தான் அவர் உச்சமடைகிறார். மற்றொரு கேது நட்சத்திரமான மகம் இருக்கு இல்லைங்களா, அந்த சிம்ம ராசியில் சூரியன் எப்போவுமே ஆட்சி ஆகுவார். அது வந்து ஜோதிடத்தோட விதி. இதே போல் இந்த மூல நட்சத்திரம் இருக்கு இல்லையா, கேதோட நட்சத்திரம் இன்னொன்று. மூல நட்சத்திரத்தில் உள்ள தனுசு ராசி மேசத்துக்கும் சிம்மத்துக்கும் 1, 5, 9 அமைஞ்சிரும், கோணமாக அமைஞ்சிரும், திரிகோணமாக அமைஞ்சிரும். இது எவ்வளவு பெரிய ஒரு விஞ்ஞானத்தை நம்ம முன்னோர்கள் அப்போவே தெரிஞ்சு கரெக்டாக அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியா இருக்குது. இப்போ இதுவே இந்த முறைதான் கடவுளுக்கும் தந்தைக்கும் உள்ள தொடர்பு. தந்தையை 9ஆம் வீட்டிலிருந்து நம்ம பார்க்கலாம். தந்தையுடைய முக்கிய பொறுப்பு என்ன? தன் குழந்தைக்கு வாழ்வியலோட லட்சியங்களை, அந்த குழந்தைக்கு என்ன லட்சியங்கள் இருக்குதோ அதை நிறைவேற்றுறது, அவங்களுக்கு இப்படித்தான் இருக்கணுங்கிற ஒரு கொள்கைகளை கற்றுத்தர்றது, தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர் தத்துவம் தந்தையால் மட்டும்தான் கற்றுத்தரப்படும்.
ஒரு பழமொழி கேள்விப்பட்டு சொல்லியிருப்போம் இல்லையா? தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை அப்படிங்கிறத பழமொழி இதுக்கு மிக எடுத்துக்காட்டாக அமையும். ஒரு நல்ல ஆசிரியர் குழந்தைக்கு நன்மையானவைகளையும் நல்லவற்றையும் கற்றுத்தருகிறார். அந்த நல்லறிவே குழந்தைகளை நல்ல முறையில் வாழவும் அது உதவுது. இவ்வாறு தன் வீட்டிலும் பின் குருவிடத்திலும் கற்கும் பாடங்களே ஒரு குழந்தையுடைய வாழ்வில் முக்கியமானவை அப்படின்னு சொல்லலாம். அதுவே அவனை, ஒரு ஜாதகரை, ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துவதாகவும் நம்மளுக்கு அமையும். இப்போ ஒரு நல்ல லட்சியங்கள் கொண்ட ஆன்மா தான் தூய ஆன்மான்னு சொல்லலாம். இப்போ மனிதனை வலிமையும் சுய கட்டுப்பாடு ஒழுக்கமுடையவனாகவும் இதுதான் நம்மளுக்கு ஆக்கும். ஆகவே சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக தெரிவிக்கப்படுது. இப்போது தர்மத்திலிருந்து ஒருத்தர் விலகிறார்னு வச்சுங்களேன், அது வந்து இப்போ இந்த தர்மத்தை விட்டு விலகிறார் அப்படின்னா அந்த 9ஆம் வீட்டை விட்டு நகர்றாருன்னு அர்த்தம். அதுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுறாருன்னு அர்த்தம். இது ஒரு மனுஷனோட வாழ்வையை அழிக்கிறதை நம்ம பார்த்துருக்குறோம். தர்மம் கெடும்போது, கொள்கை நியமம் மாறும்போது 9ஆம் பாவகத்துக்கு 11ஆம் பாவகிய 7ஆம் பாவகம் பாதிக்கப்பட்டுரும். இதில் பாருங்கள், அந்த நான் சொன்னேன் இல்லையா, 9ஆம் பாவம் விட்டு விலகும் போது அப்படின்னு சொல்லி, அந்த விலகல் எந்தெந்த இடத்த பாதிக்குது அப்படின்னா, இந்த 9ஆம் பாவத்துக்கு தந்தை சம்பந்தப்பட்ட இடத்துக்கு 11ஆம் பாவகம், 11ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் பாவகம் முதல்ல பாதிக்கப்படுது. பிறகு 7க்கு 11 ஆகிய 5ஆம் பாவகம் பாதிக்கப்படுது. அதன் பின்னாடி அதனுடைய 11ஆம் பாவகமாகிய 3ஆம் பாவகம் பாதிக்கப்படுது. பிறகு அதனுடைய 11ஆம் வீடான லக்னம் பாதிப்படைகிறது. அப்போ நம்மளுக்கு வந்துருச்சா திரும்பி? அப்போது சுற்றி சுற்றி திரும்ப திரும்ப வந்து இந்த 9ஆம் பாதிச்சு அப்படின்னா கட்டாயம் நாமளும் பாதிப்படைகிறோம். எப்படி பாதிப்படைகிறோம் அப்படிங்கிறத பற்றி இதை தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. இப்போது இந்த 9ஆம் வீட்டில் நழுவ விட்டப்பட்ட கடைசியாக ஜாதகரையும் குடும்பத்தையும் சேர்த்து இது பாதிச்சிடும். இந்த மாதிரி ஒரு தசாபுத்திகள் ஒரு ஜாதகத்தில் வந்தது அப்படின்னா, பழைய நூல்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, இது வந்து மண்டுக தசா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தவளை தாவி தாவி குதிக்குது இல்லையா, செல்வது போல அப்படின்னு சொல்லி பொருள் இதுக்கு. இந்த 9ஆம் வீடு நன்னா அமையிறதுக்கு, நல்லா அமையிறதுக்கு, நம்மளுக்கும் நம்மளோட குழந்தைகளுக்கும் நல்லா அமையிறதுக்கு நாம் சுய கட்டுப்பாடும் ஒழுக்க முறையும் நல்ல லட்சியங்களையும் நம்ம மனசுக்குள்ளே கொண்டுகிட்டு வந்துடணும். இப்போது ஜெப அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடிய மந்திர உச்சாரணத்தையும் இந்த 9ஆம் பாவத்தை குறிக்கும். ஒரு மனிதன் வாழ்வில் எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருப்பாங்க, தன் ஆசிரியர் தந்தையிடம் மரியாதையுடன் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறது இந்த 9ஆம் பாவம் தான். 9ஆம் பாவம் வலிமையோடு இருக்க ஒருத்தருடைய ஜாதகத்தில் 9ஆம் பாவம் நல்ல வலிமையோடு இருக்குது, சுபகிரகத்தோட பார்வையில் இருக்குது. இந்த 9ஆம் பாவத்துக்கு 4 அல்லது 8ஆம் பாவகத்தில் சூரியன் அமைஞ்சிருந்ததுன்னா அவர் அந்த ஜாதகர் வந்து தன் தந்தைகிட்ட பணிவோட கீழ்ப்படிஞ்சவராக இருப்பார் அப்படின்னு சொல்ல முடியும். அவரோட குணாம்சமே அப்படித்தான் இருக்கும். ஒருவருடைய பூர்வ ஜென்ம கர்மாக்களும் இப்பிறவியில் செய்யும் நற்செயல்களும் தான் அடுத்த பிறவியில் இவருடைய பயனை வந்து நிர்மாணம் பண்ணும். ஒரு மனிதனோட உடல் வந்து அழியலாம், அதனுள் உறைந்துள்ள ஆத்மா எந்த காரணத்தை கொண்டு அழியறதில்லை. அது மனிதனுடைய பாவ புண்ணியங்களை தன்னுடன் எடுத்துக்கொண்டு செல்லும். இது சம்பந்தப்பட்ட வினை பயனே ஒருவனுக்கு அதிர்ஷ்டம் பாக்கியத்தை தருதுன்னு சொல்லப்பட்டிருக்காங்க. பாக்கியம் அப்படிங்கிறதுக்கு பகுதி அப்படின்னு சொல்லி பொருள். அதாவது கடவுள் மற்றும் தந்தையின் பகுதி அல்லது பயன் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் 9ஆம் வீடு அப்படிங்கிறது பாக்கியஸ்தானமாக சொல்லப்பட்டிருக்கு நம்மளுடைய ஜோதிட விதி பிரகாரம். இப்போ காலபுருஷ தத்துவ பிரகாரம் 9ஆம் பாவகம் தொடைப்பகுதியை குறிக்கும், தொலைதூர பயணத்தையும் குறிக்கும். இதில் ஒவ்வொரு இந்த தந்தை மட்டும்தான் இருக்குது, இது நமக்கு கர்மாவை குறிக்கக்கூடியது மட்டும் இல்லாமல் 9ஆம் பாவகத்தில் இன்னும் நிறைய கருத்துக்கள், நிறைய பகுதிகள், உடம்புல இருக்கக்கூடிய பகுதியில் இன்னும் நிறைய அதில் வந்து அடங்கிட்டு இருக்கு. இப்போ 9ஆம் பாவகம் அப்படிங்கிறது தெய்வம் மற்றும் வழிபாடு இடங்களையும் குறிக்கக்கூடியது. இந்த 9ஆம் இடத்துல வலுவான சூரியன் ஆதிக்கம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து கோயில் கட்டுவாங்க. ஒரு கோயில் கட்டக்கூடிய, ஒரு கோயில் நிர்மாணம் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகரை நீங்கள் ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த 9ஆம் பாவமும் சூரியனும் சம்மந்தப்பட்டிருக்கும். சரி, இப்போது ராகுவால் 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, இவங்க தான் கோயிலை இடிக்கிறது, நாத்திகராக மாறிடுவாங்க. இந்த மாதிரி 9ஆம் பாவகத்தில் நிறைய உண்மைகள், நிறைய சமாச்சாரங்கள் நம்மளுக்கு அடங்கியிருக்கு. இன்னும் சொல்ல போனாக்கா, ஒருத்தர் வந்து துறவரம் ஏற்பாரா அப்படிங்கிறத 9ஆம் பாவம் தான் குறிக்கும். இந்த குருவும் 9ஆம் பாவம் தான் இவர் துறவரம் ஏற்பாரா மாட்டாரா, இல்லை குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவாரா அப்படின்னு சொல்லலாம். இப்போ 9ஆம் பாவகமும் 10ஆம் பாவகாதிபதியும் இணையிறது அப்படிங்கிறது, தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு மனிதன் தன் தந்தை மற்றும் குருவிடம் பெற்ற ஞானத்தை உலகியல் வாழ்வில் செயல்படுத்தும் முறையை தான் தெரிவிக்கிறாங்க இந்த 9ஆம் பாவகத்தில். இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால், இப்போ நம்ம ராசிக்கல் சொல்கிறோம் இல்லையா, ஒருவருக்கு ராசிக்கல் கையில் போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போ இந்த ராசிக்கல் போடும்போது இந்த 9ஆம் பாவ அதிபதியோடைய ரத்தனங்கள் நம்மளுக்கு நன்மை தரும். ஆனால் சரி, எல்லாத்துக்கும் அப்படி வந்துருமா அப்படின்னாக்கா அப்படி இல்லை. அதில் ஒரு சின்ன ஒரு மைனஸும் இருக்குது. இப்போது 9ஆம் பாவக அதிபதி 6ல் போய் நின்ட்டார்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு மட்டும் இதை போடுறதை தவிர்த்துக்கணும்.
இந்த 9ஆம் பாவகம் வலுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த 9ஆம் பாவகம் மேன்மையடைறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, பொதுவாகவே நம்மளுக்கு இயற்கையாக 9ஆம் இடத்த அதிபதி அப்படின்னு சொன்னால் குரு தான். இவங்க இந்த அதாவது ஒவ்வொருத்தரும், இவங்கன்னு மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரும் இல்லை, நாம் சொன்னோம் இல்லையா, 9ஆம் பாவக அதிபதி 6ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இந்த ஓம் குருவே நமக அப்படிங்கிறதும் அல்லது ஓம் சத்குருவே நமக அப்படின்னு ஜெபிக்கிறதும் இந்த 9ஆம் பாவகத்தை வலிமையை ஜாஸ்தி பண்ணும். ஜாதகருடைய மனநிலையும் சாந்தப்படுத்தி ஆன்மீக ரீதியில் மிகப்பெரிய வலிவடைய செய்யக்கூடியது இந்த 2 மந்திரங்களும். பொதுவாக ஒரு ஜாதகர் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் இந்த 9ஆம் பாவகத்தை வலுப்படுத்தும் போது, அதை மேல் நோக்கி கொண்டுகிட்டு வரும்போது மிக நல்ல முறையில் ஒழுக்க முறையோட நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய வாழ்க்கையை அவங்களுக்கு அந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது ஜோதிடத்தோட விதி. வாழ்க வளமுடன். மீண்டும் இந்த 5 1ஆம் பாவகத்தை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.